அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை மீண்டும் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் புயல் தாக்கம் காரணமாக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த மாத இறுதியில் ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி நவம்பர் மாதம் இறுதியில் ஒரு புதிய புயல் மற்றும் டிசம்பர் மாதங்களில் ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்று சுழற்சி உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் அதை ஒட்டிய பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி லட்சத்தீவு நோக்கி நகரும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதியில் கட்டாயம் தமிழகத்தில் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதியில் கட்டாயம் இயல்பை விட கூடுதலாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான அவ்வப்போது கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.